Hello story lovers, உங்க எல்லாருக்கும் என் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு புதிய வாழ்க்கை கதையோட திரும்ப வந்திருக்கோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். சுவாமி விவேகானந்தா, இந்த பேரு சொன்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒரு காவி உடை அணிந்த ஒரு துறவி, கம்பீரமான ஒரு பார்வை, கை கட்டி நிற்கிற ஒரு உருவம். ஆனா அவர் அதை மட்டுமா? அவர் ஒரு சிம்பிளான சன்னியாசியோ ரிலீஜியஸ் பிரீச்சரோ மட்டும் கிடையாது. அவர் நைன்டீன்த் செஞ்சுரி இந்தியாவோட புத்தெழுச்சிக்கு, ஒரு ரெனாசன்ஸ்க்கு ஒரு பெரிய தூணா இருந்தவர். அவருடைய வாழ்க்கையும் அவருடைய பிலாசபியும் மாடர்ன் இந்தியாவுக்கு ஒரு வழிகாட்டி. கிரேட் போயட் ரவீந்திரநாத் தாகூர் சொல்ற மாதிரி, "If you want to know India, study Vivekananda." யோசிச்சு பாருங்க, வெறும் முப்பத்தொன்பது வருஷம் அந்த ஷார்ட்டான லைஃப்ல அவர் ஈஸ்டோட ஸ்பிரிச்சுவாலிட்டிய வெஸ்டுக்கு கொண்டு போனாரு. அதே நேரத்துல அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவோட யூத் கிட்ட செல்ஃப் கான்ஃபிடன்ஸையும் நேஷனலிசத்தையும் விதைச்சாரு. அவருடைய பிலாசபில கர்மா, ஞானா, பக்தி, ராஜயோகான்னு எல்லாமே ஒன்னு சேர்ந்திருக்கும். இதுக்கு பேரு தான் பிராக்டிக்கல் வேதாந்தா. இப்போ நம்ம அவருடைய அந்த கலர்ஃபுல் லைஃப், அவருடைய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி, உலக மேடையில அவருடைய ரோல், அப்புறம் அவர் விட்டு சென்ற அந்த காலத்தை வென்ற லெகசி பத்தி பேசலாம். சுவாமி விவேகானந்தா இப்ப நம்ம சொல்ற பேரு. ஆனா அவர் பிறந்தப்போ அவர் பேரு நரேந்திரநாத் தட்டா. January twelfth eighteen sixty three, Makara Sankranti அந்த நாள்ல கொல்கத்தால ஒரு பெரிய சம்பிரதாயமான ஃபேமிலில பிறந்தாரு. அவருடைய அப்பா விஸ்வநாத் தட்டா கல்கட்டா ஹைகோர்ட்ல ஒரு சக்சஸ்ஃபுல் அட்டார்னி. அவருக்கு வெஸ்டர்ன் லிட்ரேச்சர்லயும் சயின்ஸ்லயும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அம்மா புவனேஸ்வரி தேவி ரொம்ப பக்திமான ஒரு லேடி. நரேனுக்கு ஹிந்து புராணம், நல்ல மாரல்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுத்தது அவங்க தான். சின்ன வயசுல நரேன் ரொம்ப குறும்புக்காரரு, சூப்பர் ஆக்டிவ். ஆனா அவருடைய அறிவு அது எக்ஸ்ட்ராடினரியா இருந்துச்சு. பை நேச்சரே அவர் ஒரு ரெபல். எதையும் ஈஸியா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாரு. யாருக்கும் அடங்காத மனசு. ஜஸ்டிஸ்க்கு எப்பவுமே குரல் கொடுப்பாரு. கொல்கத்தால பிரசிடென்சி காலேஜ்ல படிச்சாரு. அப்புறம் ஸ்காட்டிஷ் சர்ச் காலேஜ்ல படிச்சாரு. யூரோப்பியன் ஹிஸ்டரி, பிலாசபி, லாஜிக், சயின்ஸ்னு எல்லாத்துலயும் அவருக்கு ஒரு கைரகந்த பொடி இருந்துச்சு. இந்த டைம்ல தான் அவர் ரொம்ப ஸ்கெப்டிக்கலா, ஒரு யுக்திவாதினா, ஒரு ரேஷனலிஸ்டா மாறினாரு. கடவுள் இருக்காரா? இருந்தா அவரோட உண்மையான ஸ்வரூபம் என்ன? இந்த மாதிரி பேசிக் கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் தேட ஆரம்பிச்சாரு. நரேனோட தேடல் அதிகமாகி மனசுல ரொம்ப கன்ஃபியூஷன் இருந்த ஒரு நேரம். அப்போதான் எயிட்டீன் எயிட்டி ஒன்ல அவரோட லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்துச்சு. தக்ஷிணேஸ்வர்ல இருந்த ஒரு சாதாரண சாமியார் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சவை சந்திக்க சான்ஸ் கிடைக்குது. சந்திச்ச உடனே நரேனோட அந்த லாஜிக்கல் மைண்ட் வெளியே வருது. நிறைய பேர்கிட்ட கேட்டது போல அவர்கிட்டயும் நேராவே கேட்டுறாரு, நீங்க கடவுரை பாத்திருக்கீங்களா? ஒரு சின்ன சிரிப்போட ஸ்ரீ ராமகிருஷ்ண உடனே பதில் சொல்றாரு, ஆமா, பார்த்திருக்கேன். நான் இப்போ உன்னை எப்படி பார்க்கறேனோ அதே மாதிரி அவரையும் பார்க்கறேன். உன்னை விட இன்னும் டீப்பா அவரை என்னால உணர முடியும். இந்த பதில் நரேன ஒரு செகண்டா ஆட்டி பார்த்துடுச்சு. அவரோட ரேஷனல் மைண்ட் முதல்ல இத ஒத்துக்க மறுத்துச்சு. ஆனா ராமகிருஷ்ணாவோட அந்த சிம்பிளிசிட்டி, அந்த அனுபவத்தோட தீவிரம் நரேன மறுபடியும் மறுபடியும் தட்சிணேஸ்வருக்கு இழுத்துச்சு. அடுத்த அஞ்சு வருஷம் ஸ்ரீ ராமகிருஷ்ண நரேன ரொம்ப கடுமையான டெஸ்ட் வச்சு அதே நேரத்துல அன்பாலையும் அவரை ஸ்பிரிச்சுவல் பாத்துல கொண்டு போனாரு. ஜீவனும் பிரம்மனும் ஒண்ணுதான்கிற வேதாந்தத்தோட உச்சக்கட்ட உண்மைய நரேனுக்கு புரிய வச்சாரு. ஸ்ரீ ராமகிருஷ்ணா நரேனா அவரோட ஸ்பிரிச்சுவல் ஹேரா மட்டும் பார்க்கல, மனிதகுலத்துக்கு சேவை செய்ய போற ஒரு லீடரா உருவாக்குனாரு. எயிட்டீன் எயிட்டி சிக்ஸ்ல ஸ்ரீ ராமகிருஷ்ணாவோட மறைவுக்கு அப்புறம் நரேன் அவருடைய குருபாய்களோட சேர்ந்து சந்நியாசம் ஏத்துக்கிட்டாரு. அப்போதான் விவேகானந்தா விவேகமும் ஆனந்தமும் சேர்ந்த ஒரு பெயரை எடுத்துக்கிட்டாரு. குருவோட மறைவுக்கு அப்புறம் விவேகானந்தா ஒரு முடிவு எடுத்தாரு. இந்தியாவோட உண்மையான உருவத்தை, அதோட ஆத்மாவை தேடி போகணும்னு நினைச்சாரு. சோ எயிட்டீன் எயிட்டி எயிட்ல இருந்து எயிட்டீன் நைன்டி டூ வரைக்கும் ஒரு பரிவிரஜகவா, ஒரு வீடு வாசல் இல்லாம நடந்தே முழு இந்தியாவையும் சுத்தி வந்தாரு. அந்த ஜேர்னி அவருக்கு ஒரு பெரிய யூனிவர்சிட்டியா இருந்துச்சு. ஒரு பக்கம் பெரிய ஸ்காலர்ஸ், ராஜாக்களை பார்த்தாரு. மறுபக்கம் ரொம்ப கஷ்டப்படுற தீண்டாமையினால ஒதுக்கப்பட்ட மக்களோட சேர்ந்து வாழ்ந்தாரு. அப்போதான் இந்தியாவோட ஆழமான வறுமை, அறியாமை, மூட நம்பிக்கைன்னு எல்லாத்தையும் கண்ணால பார்த்தாரு. அந்த அனுபவம் அவரை ரொம்ப பாதிச்சிடுச்சு. அவர் உணர்ந்தாரு, மக்கள் கஷ்டத்துல இருக்கும்போது ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு எந்த அர்த்தமும் இல்ல. மக்களோட பேசிக் நீட்ஸ் பூர்த்தியாகிற வரைக்கும் வேதாந்தம் பேசுறது வேஸ்ட்னு நினைச்சாரு. அவருடைய அந்த பெரிய ஜேர்னி எயிட்டீன் நைன்டி டூ டிசம்பர்ல கன்னியாகுமரியில முடிவுக்கு வருது. அங்கே கடலுக்கு நடுவுல இருக்கிற ஒரு பாறை மேல உட்கார்ந்து மூணு நாள் டீப் மெடிடேஷன்ல இருந்தாரு. அந்த தியானத்துல அவருக்கு மூன்று விஷயம் புரிஞ்சுது. ஃபர்ஸ்ட், இந்தியா டவுன்ஃபாலுக்கு காரணம் ரிலிஜியனோ பிலாசபியும் இல்ல, மக்கள் கிட்ட இருக்கிற எஜுகேஷன் இல்லாம இருக்கிறதும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்லாம இருக்கிறதும்னா. செகண்ட், மக்களோட முன்னேற்றத்துக்கு பணம் இருக்கிற பெரியவங்க முன்னாடி வரணும். தேர்ட், இந்த மெசேஜோட அவர் வெஸ்டுக்கு போகணும். அங்கே இந்தியாவோட ஸ்பிரிச்சுவல் நாலேஜை கொடுத்துட்டு பதிலுக்கு இந்தியாவோட கஷ்டப்படுற மக்களுக்கு ஆர்த்தர சகாயம், டெக்னாலஜி ஹெல்ப்பும் வாங்கிட்டு வரணும். அவருக்கு சுவாமி விவேகானந்தா என்ற பெயரை கேத்ரி மகாராஜா அஜித் சிங் தான் கொடுத்தாரு. அவர்தான் விவேகானந்தாவோட வெளிநாட்டு பயணத்துக்கும் ஃபைனான்சியல் ஹெல்ப் பண்ணாரு. இப்போதான் விவேகானந்தாவோட லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர் ஸ்டார்ட் ஆகுது. Nineteen ninety three September eleven அமெரிக்கால சிக்காகோல நடந்த வேர்ல்டு பார்லிமெண்ட் ஆஃப் ரிலிஜன்ஸ். அங்கே இந்தியாவோட சிங்கிள் ரெப்ரசன்டேட்டிவா விவேகானந்தா நின்னாரு. இனிஷியலா யாருன்னே தெரியாத ஒரு ஆள் ஒரு டிஃப்ரெண்டான ட்ரெஸ்ல இருக்கிறதுனால அவரை யாரும் பெருசா கண்டுக்கல. ஆனா எப்போ அவர் பேச ஆரம்பிச்சாரோ அந்த சீனே மாறிடுச்சு. அவரு அவரோட ஸ்பீச்சை சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் ஆஃப் அமெரிக்கான்னு ஆரம்பிச்சாரு. அந்த ஒரு வார்த்தை, அந்த அழைப்பு அதுல எவ்வளவு ஒரு உண்மையும் அன்பும் இருந்துச்சு. அதை கேட்ட உடனே அந்த ஹால்ல இருந்த எல்லாரும் ரெண்டு நிமிஷம் நான் ஸ்டாப்பா கை தட்டினாங்க. அவருடைய ஸ்பீச் ஹிந்து ரிலிஜியனுக்கும் வேதாந்த பிலாசபிக்கும் ஒரு பவர்ஃபுல் அண்ட் கிளியரான எக்ஸ்பிளனேஷனா இருந்துச்சு. எப்படி பல நதிகள் ஒன்னு சேர்ந்து கடல்ல கலக்குதோ, அதே மாதிரி எல்லா மதங்களும் ஒரே பரம்பொருளை நோக்கி தான் போகுதுன்னு சொன்னாரு. மதவெறி, மூட நம்பிக்கை, கம்யூனல் ஹேட்ரட் இதோட ஆபத்து பத்தியும் எச்சரிச்சாரு. அந்த ஒரு ஸ்பீச் அவரை ஓவர் நைட்ல ஒரு இன்டர்நேஷனல் செலிபிரிட்டி ஆக்கிடுச்சு. வெஸ்ட்ல இப்போ ஹிந்து தர்மாவை ஒரு பேகன் ரிலிஜியனா பார்க்கல, அதை ஒரு யூனிவர்சல் அண்ட் டாலரண்ட் பிலாசபியா பார்க்க ஆரம்பிச்சாங்க. சிக்காகோ சக்சஸ்க்கு அப்புறம் விவேகானந்தா சுமார் நாலு வருஷம் அமெரிக்காலையும் யூரோப்லயும் வேலை செஞ்சாரு. அங்கே வேதாந்தா சொசைட்டியை எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு. லெக்சர்ஸ், கிளாஸஸ், பர்சனல் டிஸ்கஷன்ஸ் மூலமா யோகாவையும் வேதாந்தாவையும் பிரச்சாரம் செஞ்சாரு. அவருடைய மெயின் எய்ம் ஒண்ணுதான், வெஸ்ட்டுக்கு ஸ்பிரிச்சுவல் நாலேஜை கொடுத்துட்டு பதிலுக்கு இந்தியாவோட புவர் பீப்புளுக்காக financial and scientific help collect பண்ணணும். மிஸ் மார்கரெட் நோபல், அப்புறம் சிஸ்டர் நிவேதிதான்னு ஆனாங்க. மிஸ்ஸஸ் சாரா புல்னு நிறைய பேர் அவருடைய டிசைபிள்ஸ் ஆனாங்க. எயிட்டீன் நைன்டி செவன்ல அவர் இந்தியாவுக்கு திரும்பி வந்தாரு. அவருக்கு கிடைச்ச வரவேற்பு ஒரு வெற்றி விழா மாதிரி இருந்துச்சு. இந்தியாவுக்கு வந்த உடனே அவர் தன்னுடைய குருவோட மனிதநேய கருத்துக்களுக்கு ஒரு இன்ஸ்டிடியூஷனல் ஷேப் கொடுக்கணும்னு முடிவு பண்ணாரு. அந்த வருஷமே அவர் ராமகிருஷ்ண மிஷனை ஸ்டார்ட் பண்ணாரு. அந்த மிஷனோட கோர் பிரின்சிபிள் என்ன தெரியுமா? ஆத்மானோ மோக்ஷார்த்த ஜாய ஜாஹை. அதாவது தன்னுடைய முக்திக்காகவும் உலகத்தின் நன்மைக்காகவும் சிவஞானி ஜீவசேவன்கிற ஐடியாவை பிரச்சாரம் பண்ணாரு. அதாவது ஒவ்வொரு மனுஷனையும் கடவுளா நினைச்சு சேவை செய்யணும். ராமகிருஷ்ண மட் சன்னியாசிகள் ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ் பண்றதுக்கான இடம். ராமகிருஷ்ண மிஷன் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கான இடம். எஜுகேஷன், ஹெல்த், டிசாஸ்டர் ரிலீஃப்னு இந்தியா ஹிஸ்டரியில இதுதான் முதல் சன்னியாசிகள் சங்கம். ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ் மட்டும் இல்லாம சோஷியல் டெவலப்மெண்ட்லயும் ஆக்டிவாகி ஈடுபட்டது. சுவாமி விவேகானந்தாவோட பெரிய பிலாசபிக்கல் கான்ட்ரிபியூஷனே இந்த பிராக்டிக்கல் வேதாந்தா தான். உபனிஷத்துகள்ல இருக்கிற ஆழமான தத்துவங்களை நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் அந்த கடவுள் தன்மை உறங்கி கிடக்குது. அவருடைய பிலாசபியோட கோர் பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்ப்போம். First, divinity of man. நீங்க ஒவ்வொருத்தரும் கடவுள்னு சொன்னாரு. நம்மளோட உண்மையான ஸ்வரூபம் என்ன? Purity, strength and knowledge. Weakness, பாவம் இதெல்லாம் மனுஷனோட தவறான நினைப்பு தான். Second, salvation through service. கர்ம யோகாவுக்கு ஒரு புது உயிர் கொடுத்தாரு. ஸ்வார்த்தம் இல்லாம மத்தவங்களுக்கு சேவை செய்யறது தான் கடவுளுக்கு செய்யற சிறந்த பூஜைன்னு சொன்னாரு. Third, nationalism and youth power. India எப்போ உலகத்துக்கே குருவா ஆகும்னா அது இங்க இருக்கிற யூத் கண் விழிக்கும் போது தான்னு நம்புனாரு. யூத் கிட்ட சொல்வாரு, "Utho Jago, arise, awake and stop not till the goal is reached." எழுந்திரி, விழித்திரு, உன் லட்சியத்தை அடையும் வரை நிற்காதே. அப்புறம் education. Education is the manifestation of the perfection already in man.
கல்விங்கிறது மனுஷனுக்குள்ள ஏற்கனவே இருக்கிற அந்த பூரணத்தோட வெளிப்பாடுதான்னு சொன்னாரு. இந்தியாக்காகவும் உலகத்துக்காகவும் ஓயாம உழைச்சதுனால அவரோட ஹெல்த் ரொம்ப மோசமா போச்சு. டயபெட்டிஸ், வேற நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் அவர் தன்னுடைய வேலையை நிறுத்தவே இல்ல. அவருடைய டிசைபிள்ஸ் கிட்ட மத்தன் மிஷனோட வேலைகளை எப்படி செய்யணும்னு கைட் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. July fourth nineteen nought two Belur மட்ல அவர் மகா சமாதி அடைஞ்சாரு. அப்போ அவருக்கு வயசு வெறும் முப்பத்தொன்பது வருஷம் அஞ்சு மாசம் இருபத்தி மூன்று நாட்கள். அவர் போயிட்டாரு. ஆனா அவரோட வேலை இங்க நிக்கல. அதுதான் ப்ரூவ் பண்ணுது, அவர் வெறும் ஒரு உடம்பு இல்ல, அவர் ஒரு ஜீவனுள்ள சக்தி. சுவாமி விவேகானந்தாவோட லெகசி அது ரொம்ப பெருசு, அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. அவர் விதைத்த அந்த விதை இன்னும் கிளை பரப்பி வளர்ந்துகிட்டே இருக்கு. அவர் ஹிந்து ரிலீஜியனை சின்ன வட்டத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து அதுக்கு ஒரு யூனிவர்சல், ஒரு பிலோசபிக்கல் ஐடென்டிட்டி கொடுத்தாரு. அவரோட ஜீவ சேவா கான்செப்ட் லட்சக்கணக்கான மக்களை மனித சேவையில ஈடுபட வச்சிருக்கு. அவர் இந்தியாவோட நேஷனலிசத்தோட தந்தைன்னு சொல்லப்படுறாரு. சுபாஷ் சந்திரபோஸ் மாதிரி நிறைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கு அவர் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்தாரு. அவர் இந்தியாவுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாரு. சுவாமி விவேகானந்தா நம்ம கூட இல்ல, ஆனா அவரோட வார்த்தைகள் இன்னும் உயிரோட தான் இருக்கு. அவரோட அந்த குரல், பி ஃபியர்லெஸ், பி ஸ்ட்ராங், தைரியமாக இருங்க, எல்லா பலவீனங்களையும் தூக்கி எறியுங்க, இந்த வார்த்தை இன்னைக்கு இந்தியாவோட யூத்க்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கு. அதுதான் அவரை மாடர்ன் இந்தியாவோட ஆர்கிடெக்ட்ஸ்ல ஒரு முக்கியமானவராக்கி இருக்கு.